Hello viewers, Siragadikka Aasai new promo. மீனாவுக்கு வந்து சீதா அந்த இன்ஸ்பெக்டர் மூலிமா வந்து பணத்தை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் கொடுத்துட்றேன், இருக்கட்டும் சீதா, நீ மெதுவாகவே கொடு, எனக்கு இந்த பணம் வேண்டாம் தான் சொல்கிறேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிற. இல்லை இல்லை கண்டிப்பாக கொடுத்துருவேன்றாங்க. அக்கா இந்த அக்கா என்னால் முடிஞ்ச பணம். சீதா உனக்கு எப்படி பணம் வந்தது? அக்கா எப்படியோ வந்ததுக்கா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்படி இப்படின்னு கேட்டு வாங்கினேன்றாங்க. அக்கா நீ முன்னுக்கு வரணும், இந்த ஆர்டர் உனக்கு கிடைக்கணும், நீ இதில் கலந்துக்கணும்க்கா, அதுக்காக தான்றாங்க. ஏ சீதா அதுக்காக தேவையில்லாத நீ எதுக்கிட்டே ரிஸ்க் எடுத்த, தேவையில்லாத பிரச்சனை வந்துருச்சுன்னு என்ன பண்ணுறது? அக்கா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, தங்கச்சியால் முடிஞ்சது அக்காவுக்கு செய்யணும்னு நினச்சேன், அதுதாக்கா செஞ்சேன்றாங்க. அதுக்கப்புறம் மீனா அதை வாங்கிக்கிறாங்க. ஆனால் மீனாக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. சீதாவை நம்பி இவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்கன்னா அது யாராக இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. கேட்டாலையும் வந்து ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க சீதா. மீனா இருந்துட்டு எங்கே பணம் கிடைச்சிருச்சு, ஏது மீனா? சீதா தான் கொடுத்தா. என்னது சீதாவுக்கு எப்படி கிடைச்சிது? ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அக்காவுக்காக இதை கூட ஹெல்ப் பண்ணலன்னு எப்படின்ற மாதிரி சொன்னா. மீனா எனக்கு சந்தேகமாக இருக்குது மீனா, சீதாவுக்கு நிறைய வந்து பாய்ஸ் தான் ஹெல்ப் பண்ணுறாங்க, அதெல்லாம் தப்பாகவும் நான் சீதாவை நினைக்கல. எங்க எனக்கே அந்த சந்தேகம் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. கேட்டால் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்றா, எனக்கு இந்த பணம் தெரியும், அந்த போலீஸ் தான் கொடுத்துருப்பாங்க, போலீஸ் தான் அதான் ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொன்னா இல்லையா, அவங்க தான் கொடுத்துருப்பாங்கன்னு முத்துக்குமே சந்தேகம் வருது. அதோட.